வணக்கம் நேயர்களே. இன்று பன்னிரண்டு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பனிசூழ் எச்சரிக்கை விரிவடைந்தது. உக்ரைனுக்கு நோர்வேயின் நெருக்கடி உதவி. எரிபொருள் விலை வீழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். பனிசூழ் எச்சரிக்கை விரிவடைந்தது. அக்டர் பகுதியில் இருந்த பனிப்பொழிவு எச்சரிக்கை இப்போது தேலமார்க் மற்றும் வெஸ்ட்போல் மாவட்டங்களுக்கும் நீடிக்கப்பட்டுள்ளது. வரும் நாள்களில் அதிக பனி பெய்யும் என வானிலை ஆய்வகம் தெரிவிக்கிறது. உக்ரைனுக்கு நோர்வேயின் நெருக்கடி உதவி. உருசிய தாக்குதலால் மின்சாரம் துண்டிக்கப்பட்ட உக்ரைன் பகுதிகளுக்கு Norway நாலு பில்லியன் குரோனர் உதவி வழங்குகிறது. இந்த நிதி முப்பத்தி மூவாயிரத்து ஐநூறு குடும்பங்களின் மின் இணைப்புகளை மீண்டும் செயல்படுத்த உதவும். எரிபொருள் விலை வீழ்ச்சி. Norway முழுவதும் இன்று எரிபொருள் நிறுவனங்களுக்கு இடையே நிலவிய கடும் சந்தை போட்டியால் கண்ணை பெட்ரோல் மற்றும் டீசல் விலை பதினெட்டில் இருந்து பதினேழு குரோனராக குறைந்தது. இந்த விலை குறைப்பு முடிந்து மீண்டும் உயர்வதற்கு முன்னதாகவே ஓட்டுநர்கள் வண்டிகளுக்கு தேவையான எரிபொருளை நிரப்பிக் கொள்ளும்படி வேண்டப்பட்டார்கள். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.